பாவ மன்னிப்பிற்கான இரவாக இந்த இரவு இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா பல்வேறு அடியார்களை ஒரு கல்பு கோத்திரத்தின் ஆட்டின் உடம்பில் எத்தனை முடிகள் இருக்குமோ, ஒரு ஆடை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த ஆட்டுல எத்தனை முடி இருக்கும் அப்படி நம்மளால எண்ணி முடிச்சிடவே முடியாது. ஒரு கைப்பிடி முடி எடுத்தாலே நம்மளால எண்ணி முடிக்காத போது ஒரு ஆட்டு ஒரு ஆடு அந்த ஆடு உடல் முழுவதும் எத்தனை முடிகள் இருக்கும், அத்தனை எண்ணிக்கை உள்ள நபர்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஆக இந்த இரவு மன்னிப்பின் இரவாக இருந்து கொண்டிருக்கிறது கண்ணியமானவர்களே. அது மட்டுமல்ல, மேலும் இந்த இரவு இந்த இரவு முழுவதும் அல்லாஹு தாலா அடியார்களை அழைத்து கொண்டிருக்கிறான். என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் அவர்களை மன்னிக்கிறேன். என்னே என்னிடத்திலே யாராவது உணவு வேண்டி கேட்கிறீர்களா? ரிஸ்கை வேண்டும் என்று கேட்கிறீர்களா? அவர்களுக்கு நான் ரிஸ்கை அளித்துக் கொண்டிருக்கிறேன். ரிஸ்க் அளிக்க நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னிடத்தில் பிரச்சனைகளை முறையிடக்கூடிய நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களா? நான் அவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வை நான் வழங்குகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா இரவு முழுவதும் இரவு முழுவதும் அல்லாஹு தாலா இந்த ஏலானை செய்து கொண்டிருக்கிறான். அடியார்களை அழைக்கக்கூடிய இரவாக இந்த ஷாபானுடைய பதினைந்தாம் நாள் இரவு இருந்து கொண்டிருக்கிறது கண்ணியமிக்கவர்களே. அது மட்டுமல்ல, இந்த இரவு துவா கபூலாகக்கூடிய இரவாக இருந்து கொண்டிருக்கிறது கண்ணியவான்களே. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி காட்டினார்கள், ஐந்து இரவுகள் ஐந்து இரவுகளிலே அல்லாஹ் தஆலா துஆக்களை கபூலாக்குகிறான். அதிலே முதலாவதாக கூறினார்கள் ஜும்மாவுடைய இரவு. ஜும்மாவுடைய இரவை நீங்கள் அதிகமாக துவாவில் கழியுங்கள். அந்த இரவு துவா அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரவு. இரண்டாவதாக கூறினார்கள் ரஜபுடைய முதல் இரவு. ரஜபு மாதத்தில் முதலாவது பிறை தென்பட்ட அந்த இரவு இருக்கிறதே, ரஜபின் முதல் இரவு, அந்த இரவில் அல்லாஹ் தஆலா துஆக்களை கபூலாக்குகிறான். எனவே அதிகமாக நீங்கள் அந்த இரவிலே துஆ செய்து வாருங்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் ஷாபானுடைய மாதத்தின் பை பதினைந்தாம் நாள் இரவு இருக்கிறதே, இந்த இரவில் அல்லாஹு தாலா அடியார்களின் துஆக்களை கபூலாக்குகிறான். எனவே நீங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து வாருங்கள், உங்களது துஆக்களை அல்லாஹ் தாலா கபூலாக்குவான். எனவே நான்காவதாக அவர்கள் கூறினார்கள் ஈதுல் ஃபித்ருடைய இரவு, நோன்பு பெருநாளுடைய இரவு. ஐந்தாவதாக ஈதுல் அல்ஹா, ஹஜ் பெருநாளுடைய இரவு. இந்த ஐந்து இரவுகளில் அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய துஆக்களை அங்கீகரிக்கிறான். எனவே அதிகமாக நீங்கள் இதிலே துஆ செய்து வாருங்கள் என்பதாக கூறி காட்டினார் கண்ணியமிக்கவர்களே. ஆக இது நாலாவது சிறப்பு, இந்த இரவு முழுவதும் அல்லாஹு தாலா துஆவை அங்கீகரிக்கிறான். எனவே அதிகமான முறையிலே நாம் நமது துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஷாபானுடைய பதினைந்தாம் நாள் இரவிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் அருகில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று அவர்களை துளவி பார்க்கும்போது, தேடி பார்க்கும்போது நபி அவர்களை அந்த இடத்திலே காணவில்லை. எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதறி எழுந்து எழுந்து நபி அவர்களை தேடிக்கொண்டு சென்றார்கள் இரவிலே.
செல்லக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் கபூர் ஜியாரத்திலே பகி என்னும் அடக்க ஸ்தலத்திலே நின்று கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்தவுடன் நபி அவர்கள் கேட்டார்கள், ஆயிஷா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உங்களை ஏமாற்றி விடுவார்கள் என்பதாக நீங்கள் அஞ்சுகிறீர்களா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். பிறகு நபி அவர்கள் கூறி காட்டினார்கள், ஆயிஷாவை அறிந்து கொள்ளுங்கள், இந்த இரவிலே இந்த இரவிலே அல்லாஹு தஆலா கல்பு கோத்திரத்தினுடைய ஆட்டின் உடம்பில் இருக்கக்கூடிய முடியின் அளவிற்கு எண்ணிக்கை உள்ள மக்களை அல்லாஹு தாலா மன்னிக்கிறான் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியமிக்கவர்களே, எனவே நான் இந்த இரவை நாம் வீணடித்து விடக்கூடாது. இந்த இரவில் நாம் அதிகமான இபாதத்துகளை செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இறங்கி வந்து என்னிடத்திலே கேட்கக்கூடியவர் இருக்கிறார்களா என்பதாக அல்லாஹு தாலா அழைக்கிறான். அந்த நேரத்தில் நாம் பாவம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நம்மை விட மோசமான நபர்கள் யாராலும் இருக்க முடியாது. அந்த இரவை நாம் முழுக்க முழுக்க இபாதத்திலே கழிக்க வேண்டும். அந்த இரவிலே நாம் முழுக்க முழுக்க இபாதத்திலே கழிக்க வேண்டும். உலமாக்கள் அழகான ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இரவை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது, இந்த இரவை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது, இலகுவான சில அமல்களை உலமாக்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முதலாவதாக, நீங்கள் இஷாவையும் ஃபஜ்ரையும் குறைந்ததும் குறைந்தபட்சம் இஷாவையும் ஃபஜ்ரையும் இமாம் ஜமாத்துடன் தொழுது கொள்ளுங்கள். இமாம் ஜமாத்தோட அந்த இரவில் நாம் தொழ வேண்டும். நமக்கு எத்தனை வேலை இருக்குதோ இல்லையோ, நம்ம ஒரு தர்த்தீப் செய்து குறைஞ்சது இரண்டு நேர தொழுகையும் தக்பீர் தஹரிமாவுடன் இமாம் ஜமாத்துடன் நம்ம தொழுதுட்டோம்னு சொன்னா அந்த இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் தஆலா தந்துடுறான். ஹதீஸ்ல வந்திருக்கா இல்லையா? நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, யார் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோட தொழுதாரோ பாதி இரவு நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் அவங்களுக்கு தரான். மீதி ஃபஜ்ருடைய தொழுகையை ஒருத்தர் தொழுதுட்டாருன்னு சொன்னா ஜமாத்தோட முழு இரவு நின்று வணங்கிய நன்மை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்துடுறான். இரண்டாவதாக நாம் என்ன செய்யணும், இந்த மாதத்துல என்னுடைய அமல் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அமல் அல்லாஹ்விடத்துல முன்னிலையில இருக்கு. எனவே நான் எவ்வளவு இந்த வருஷத்துல பாவத்தை செஞ்சிருக்கிறேன், நான் எவ்வளவு தவறுகளை செஞ்சிருக்கிறேன், நான் எவ்வளவு தீங்குகளை செஞ்சிருக்கிறேன் அப்படின்றத நம்ம உட்கார்ந்து அமர்ந்து அல்லாஹ்விடத்துல சிந்திச்சு பார்த்து தௌபாவை பெறக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். நாம் பாவ மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் இந்த பாவத்தை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக மன்னித்து விடுகிறான் என்ற நம்பிக்கையுடன் நாம் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். இந்த வருடத்திற்கு பிறகு நான் என்ன செய்வேன், இந்த நாளுக்கு பிறகு நான் செய்து கொண்டிருந்த பாவத்தை விட்டுவிட்டு சரியான அமல்களை செய்வேன் என்பதாக ஒரு உறுதிப்பாட்டை நாம் எடுக்க வேண்டும். நாம் உறுதிப்பாட்டை எடுக்க பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல கண்ணியமிக்கவர்களே, நமக்கு உண்டான எத்தனை தேவைகள் இருக்கிறதோ அல்லாஹ்விடத்திலே அதை முன்வைக்க வேண்டும். நமக்கு எத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை அல்லாஹ்விடத்திலே நாம் முன்வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துவாவின் மூலமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை நாம் அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியவான்களே, இப்படிப்பட்ட இத்தனை சிறப்புகள் மிக்க இந்த இரவு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரவை நாம் ஒரு பொழுதும் வீணாக்கிவிடக்